Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். En Samayal Arayil நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாம்பழம் வச்சு ஒரு இனிப்பு கார பச்சடி. இது வந்து சைட் டிஷ்ஷாக சப்பாத்திக்கு, பூரிக்கு எடுத்துக்கலாம், சாதத்துக்கு, வத்தக்குழம்பு சாதத்துக்கெலாம் இதை தொட்டுக்கலாம். இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கலந்த ஒரு கலவையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட கூட பார்லி அவல் வச்சு ஒரு பாயசம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய பாயசம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த மாம்பழம் வச்சு ஒரு இனிப்பு கார பச்சடி. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டோன்னா அதுக்கப்புறம் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாம்பழ இனிப்பு கார பச்சடி செய்ய தேவையான பொருட்கள்: நன்கு பழுத்த மாம்பழம் 2 துண்டுகளாக நறுக்கி கொள்ளவும். பொடித்த வெல்லம் 3 டேபிள் ஸ்பூன். அரைத்து கொள்ள ஒரு கைப்பிடி அளவு நறுக்கிய கொத்தமல்லி, பச்சை மிளகாய் 2, தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன். இந்த மாம்பழ இனிப்பு கார பச்சடிக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம் இல்லையா? இதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது கொஞ்சம் புளிப்பு, சமயங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வாங்குகிற மாம்பழத்தில் சிலது நல்ல இனிப்பாக இருக்கும், சிலது புளிப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு புளிப்பு இருக்கிற மாம்பழத்தை பச்சடி பண்ணுறதா இருந்தால் வெல்லத்தோட அளவை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கங்க. அப்போ அந்த புளிப்பு அதோட பேலன்ஸ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம காரமாக ஒரு சட்னி மாதிரி ஒன்று அரைச்சி இதோடு சேர்க்க போகிறோம். அதையும் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கணும். இன்றைக்கி வந்து நான் ஒரு 2 மாம்பழம், பங்கனப்பள்ளி மாம்பழம் சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் நல்ல சைஸில் 2 நார்மல் சைஸில் 2 மாம்பழம் எடுத்து தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக, அதில் கடுகை முதல்ல பொரிக்க விட்டுடலாம். பொரியணும் கடுகு. கொஞ்சம் உப்பு கட்டாயம் வேணும் அதுக்கு. ஸோ உப்பும் போட்டிருக்கோம். அதோடு கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் கூட நான் கலருக்காக தான் அதில் சேர்க்குறேன், கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும்னு. இது வந்து கொஞ்சம் லேசாக குழஞ்சி அப்படி சேர்ந்து வருது இல்லையா, அதுக்கப்புறம் இதில் வெல்லம் சேர்த்துக்குவோம். இந்த வெல்லத்தில் வந்து ஊர் வெல்லம், இதில் வந்து மண்ணு கல் இல்லாத வெல்லமாக இருக்கிறதுனால நான் இதை அப்படியே போட போகிறேன். மண்ணு கல் இல்லை இருக்கிற வெல்லமாக இருந்தால் நீ கொஞ்சம் உருக்கி அதில் வடிகட்டி ஊற்றிக்கங்க. இதுக்கு இடையில தேங்காய், இதில் ஒரு பச்சை மிளகா வச்சா போதும். ஏன்னா மிளகாத்தூள் வைக்கிறோம், கொஞ்சம் பெரிய பச்சை மிளகாயாக இருக்குது, அதனால் நான் ஒன்று வச்சுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. நான் கொத்தமல்லியை அலசி ஆஞ்சி வச்சுருக்கேன். இதை மூணுத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு இடையில இந்த வெல்லம் இது நல்லா கழிஞ்சிருக்கு பாருங்கள், அப்படியே ஒரு கிலோ சேர்ந்த மாதிரி வந்திருக்கு. இதில் இந்த வெல்லத்தை போட்டுடலாம். இது மாம்பழம் இனிப்பாக இருந்ததுன்னா வெல்லம் மட்டும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து நைஸாக அரைக்கணும்னு கிடையாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்க, இல்லைன்னா தண்ணி ஊற்றாமல் அரைச்சாலும் சரி. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த வெல்லம் கரையிறதுக்கு ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த அரைச்ச விழுதியும் இதோடு சேர்த்துடலாம். ஆக்சுவலாக நம்ம ஏறக்குறைய ஒரு கூர்கு பச்சடின்னு பண்ணுவோம், ஏறக்குறைய அந்த ஸ்டைல் தான். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், மாம்பழத்தை இந்த மாதிரி பொடியாக நல்லா நறுக்கிட்டு அதை நல்லா கையில் கரைச்சிக்குவோம். இதே சட்னியை அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு அந்த கையில் நல்லா கசக்கி மாம்பழத்தை வந்து அப்படியே இது பண்ணுவோம், ஜூஸ் மாதிரி கசக்கி விடுவோம். ஆனால் அது என்னென்னா ரொம்ப அப்படியே ரொம்ப கொட கொடன்னு ஆகிடாமல் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கட்டி தெரியணுங்க. அந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு இந்த அரைச்ச சட்னியும் போட்டு கொஞ்சமாக உப்பையும் போட்டு நல்லா கையிலே கரைச்சிடுறது. கரைச்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டில் அது நல்லா எல்லாம் கலந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். சப்பாத்தி, அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி சாம்பார் சாதம். ஆக்சுவலாக சாம்பார் சாதம் வத்தக்குழம்பு சாதத்துக்கெலாம் வந்து இனிப்பு காரம் புளிப்பு எல்லாம் கலந்த ஒரு டேஸ்ட்டோடு அது ஆக்சுவலாக நல்லாயிருக்கும். அந்த இனிப்பு பிடிச்சவங்களுக்கு அது நிச்சயமாக அது பிடிக்கும். தயிர் சாதம், எனக்கெல்லாம் தயிர் சாதத்தோடு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். வத்தக்குழம்பு சாதத்தோடு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ரசம் சாதத்துக்கு அது சூட் ஆகலை. ஸோ இது எல்லாமே கலந்து நல்லாவே இருக்கும். நம்மளால் என்றைக்காவது முடியாத அன்றைக்கி ஒரு சும்மா சின்னதாக சட்னி இதை தொட்டு இதை பண்ணிவிட்டு நைட்டு சப்பாத்தி போட்டு கூட தயிர் சாதம் வச்சோன்னா தாராளமாக போதும். எல்லாருக்கும் பிடிக்கும். மாம்பழம் யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி தாங்க. இப்போ இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவரோடு இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த மாம்பழம் நடு நடுவில் அந்த துண்டு தெரியுது பாருங்கள். வாயில் அப்படியே வழுவழுன்னு அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு துண்டு தடக்குன்னு வாயில் கடிபடும். அப்போ இருக்கிற டேஸ்ட்டும் சுகமுமே தனி தான். வதங்கும்போதுக்குள்ளார தேவையான அளவு வெல்லமும் சேர்த்து பச்சை மிளகா, கொத்தமல்லி, தேங்காய் மூணுத்தையும் அரைச்சி அதுக்கப்புறம் அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கிளறி இறக்குனா மாம்பழ இனிப்பு கார பச்சடி தயார். நல்ல ஒரு மாம்பழ இனிப்பு கார பச்சடி இது ரெடி பண்ணியாச்சு. நம்ம வழக்கமாக வந்து மாங்காய் பச்சடி பண்ணுவோம் வருஷப்பருப்புக்கு, தமிழ் வருஷப்பருப்புக்கு. அந்த நேரத்தில் வந்து அந்த மாங்காய் தான் கிடைக்குங்கிறதுனால அந்த மாங்காயை கூட இதே மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி நம்ம வந்து வெறும் வெல்லத்தை போட்டு கரைச்சி அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி போட்டும் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இது பண்ணியாச்சு இல்லையா? இனி அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான பார்லி அவல் பாயசம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்லி அவல் பாயசம் செய்ய தேவையான பொருட்கள்: பார்லி அவல் அரை கப், சர்க்கரை அரை கப், பால் 3 கப், நெய் 1 டேபிள் ஸ்பூன், பாதாம் முந்திரி பொடியாக நறுக்கியது சிறிதளவு.
இப்போ இந்த பார்லி அவல் பாயசம் செய்ய தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? நான் ஒரு 3 கப்பு பால் ஏறக்குறைய அரை லிட்டரை விட கொஞ்சம் கூட அடுப்பில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு இந்த பார்லி அவல் எடுத்திருக்கேன். இந்த பார்லி அவல், பார்லி நிறைய பேர் பார்த்துருப்போம். இந்த அவல் வந்து இப்போ புதுசாக நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஆர்கானிக் கடைகளில் கிடைக்கும். விதவிதமான அவல் வர ஆரம்பிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா பாசி பயறு அவல், கொள்ளு அவல், அதுக்கப்புறம் இதில் அவல், கம்பு அவல், எல்லாத்துலேயும் சாமை அவல் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதில் இந்த பார்லி அவல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து நான் வேறு எதுவும் ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக பாயசமாக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பாயசம் ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா வந்தது. அதுதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை வந்து லேசாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி முதல்ல கழுவிட்டு வந்துடலாம். ஒரு பக்கம் அந்த பால் அடுப்பில் போட்டிருக்கேன். இதை நான் கழுவிட்டு வந்துட்டு அடுத்தது என்ன பண்ணுன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை எடுத்திருக்கேன். இதை அப்படியே அலசி எடுத்துடலாம். இதை வந்து முதல்ல மேலோடு இருக்கிற தண்ணியை இதை இருத்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த தும்பு தூசின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துடும். இதில் மேலோட அதை வந்திருக்கு. இனி இதை வந்து காஞ்சிக்கிட்டு இருக்க இந்த பாலில் புழிஞ்சு போட்டுடலாம். இது ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் இல்லை. அவல் பொதுவாக நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்க மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். இதையும் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து இந்த பாயசத்தில் ஒரு கொழகொழப்பையும் கொடுத்துருது, ஒரு திக்னஸ் கொடுக்குது பாயசத்துக்கு. இந்த 1-2 தடவை கழுவுனா போதும், மேக்ஸிமம் ஒரு தடவை கழுவுனாலே போதும். உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு விஷயம் கூட. அவ்வளோதான். இது அப்படியே ஒரு ஓரத்தில் வச்சிடலாம். இப்போ இதை வந்து நல்லா இனி 10 நிமிஷம் கொஞ்சம் நல்லா சிறு தீயிலேயே கொதி வரட்டும். இந்த கொதி வந்துட்டுருக்கும்போது நிறைய பேர் இப்போ யோசிப்பாங்க, நீங்கள் உங்களுக்கு கிடைச்சிது, நீங்கள் வந்து பார்லி அவல் வச்சு பண்ணிட்டீங்க, எங்களுக்கு எங்கே கிடைக்கும்னா, இப்போ பரவலாக நிறைய ஆர்கானிக் ஸ்டோர்ஸ் வருது. அது எந்த ஏரியாவாக இருந்தாலும் ஒரு சின்னதாக கூட வச்சுருக்காங்க. அதில் நிறைய விதங்களில் வருது. இதில் மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா, பாரம்பரியமான விஷயங்களை நோக்கி நாம் போய்கிட்டு இருக்கோம். அடுத்த ஜென்ரேஷன் அநேகமாக முழுக்க முழுக்க பாரம்பரிய சாப்பாட்டுக்கே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நிறைய தேடி தேடி போக ஆரம்பிச்சிருக்கோம். அது எண்ணெய் ஆகட்டும், சர்க்கரை ஆகட்டும், நம்ம ஊற்றிட்டு இருக்கிற அந்த பருப்புலேருந்து இப்போ மண் கட்டின பருப்புன்னு துவரம் பருப்பில் ஒன்று வருது. இதெல்லாம் வந்து இந்த நியூட்ரிஷியஸ் வேல்யூஸை நிறைய இது பண்ணுறது, ரொம்ப நியூட்ரிஷியஸாக இருக்குது. அந்த வேல்யூஸை நிறையவே அதிகப்படுத்துது. அந்த வகையில் இந்த அவலும், அவல் அந்த நாளில் விரதம் இருக்காங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு விரதத்துக்கு அவலில் கொஞ்சம் தேங்காய் போட்டு வெல்லம் போட்டு நல்லா கலந்து பிசைஞ்சு கொடுத்துருவாங்க. அது பசி தாங்கும், உடம்புக்கும் நல்லா இருக்கும், வயிற்றுக்கு இதமாக இருக்கும். அந்த வகையில் இப்போ வர அவல் எல்லாமே இது வந்து சாமை, வரகு, அதோட கூட கருப்பு கவுனியில் வர அவல், அதுக்கப்புறம் பயரில் வர அவல், கொள்ளில் வர அவல், அப்புறம் இப்போ இன்றைக்கி இந்த பார்லி அவல், இதெல்லாம் வந்து புதுசாக நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு.
சமைக்கிறதுக்கான நேரமும் நமக்கு கம்மி, சத்துக்களும் அதிகம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, எல்லாமே கலந்த ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால தான் இன்றைக்கி இதை எடுத்திருக்கேன். ஸோ எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இது நல்லா நிறைய ஆர்கானிக் கடைகளில் கிடைக்கிது, கேட்டு பாருங்கள். இல்லைன்னா தருவிச்சாவது கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இப்போ இன்னொரு பேன் இதில் போட்டிருக்கேன், ஒரு சின்ன பேன் ஆக்சுவலாக. அதில் கொஞ்சமாக நெய், நெய் அதிகம் கூட வேண்டாம் நமக்கு, கொஞ்சமாக நெய். இதில் வந்து நம்ம நிறைய போடுறது, நான் மேக்ஸிமம் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். இதில் இந்த பொடியாக நறுக்குன முந்திரி பாதாம், இந்த முந்திரியும் பாதாமும் வந்து நம்மளோட இஷ்டம். வாய்க்கு வாய் கடிப்படணும்னு நினச்சா நிறைய போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி நான் வந்து இந்த சர்க்கரை தான் சேர்க்குறேன். ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா கலர் மாறும், கொஞ்சம் வித்தியாசமான கலராக இருந்தால் இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாட்டு சர்க்கரை போடணும்னு நினைக்கிறவங்க இது நல்லா வெந்து இறக்குனதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த சர்க்கரையை போட்டது வந்து இப்போ இது வந்ததுக்கப்புறம் நான் சர்க்கரையை போட்டுருவேன். வெல்லம் போடணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் இதே அளவு தான் வெல்லம் இறக்கி வச்சு இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வெல்லத்தை கொஞ்சம் தண்ணி விட்டு உருக்கி வடிகட்டி அதுக்கப்புறம் இதில் சேருங்க. டக்குன்னு சேர்த்துறாதீங்க, திரிஞ்சிடும் வெல்லம் சேர்த்தா. இப்போ இது வந்து முந்திரியும் பாதாம். அதை தாண்டி இனிப்பு வேணும்னா அதிகப்படுத்திக்கலாம், இனிப்பு கம்மியாக வேணால் இனிப்பு கம்மியாக பண்ணிக்கலாம். பட் 1 லிட்டருக்கு 1 கப்பு அந்த கணக்கு தான் வச்சு நம்ம அது பால் பாயசமாகட்டும் சேமியா பாயசமாகட்டும் எதுவாக இருந்தாலும் அதுக்கு அந்த மாதிரி தான் நம்ம சேர்த்துப்போம். இப்போ இதுவும் தீ கொஞ்சம் தூண்டுறேன், ஏன்னா சர்க்கரை கரைஞ்சி கொதி வரணும்.
வீட்டில் அவல் பாயசம் பண்ணுவோம் இல்லையா? விசேஷ நாள்னால் டக்குன்னு, இல்லை 2 விருந்தாளிங்க வந்துட்டாங்கன்னா டக்குன்னு அவல் வச்சு பாயசம் பண்ணுவோம். இந்த அவல்லாம் வச்சு பாயசம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பார்லி அவலில் பாயசம் பண்ணியிருக்கேன். அதே பாசி பருப்பு, பாசி பயறு அவல் இருக்குது இல்லையா, அதில் வந்து மிக்சர் எண்ணெயே ரொம்ப இல்லாமல், எண்ணெயே ஆக்சுவலாக ரொம்ப இதெல்லாம் சேர்க்காம, நெய் மட்டும் 2 டீஸ்பூன் சேர்த்து எண்ணெயே இல்லாமல் பொரிச்சு எடுக்கிற வேலை இல்லாமல் ஒரு மிக்சர் பண்ணேன். ரொம்ப நல்லா வந்தது. அதையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதெல்லாம் வந்து ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் அதே சமயம் அதோட வேல்யூஸோடையும் நம்ம எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இது ரொம்ப சாஃப்டாக வாயில் கரையிற மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். பார்லியோட தன்மை தெரியும்ல, அதனால கொஞ்சம் சவுக்குன்னு இருக்கும். அவ்வளோதான். முந்திரி இது வந்து அப்படியே வாயில் கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இடையில இடையில ஏலக்காய் குங்குமப்பூலாம் நம்மளோட இஷ்டம். அவ்வளோதான். ஒரு 2 கொதி வந்தோன்னே இதை ஆஃப் பண்ணிடலாம். தள தளன்னு கொதிக்குதுப்பாங்க. நேரம் ஆச்சுன்னா லேசாக இன்னுமே இருக்குது, அது கொஞ்சம் திக்காகுது. அந்த இதோட தன்மைன்னு வச்சுக்கோங்க. நல்லாயிருக்கு. இப்போ ரெடி ஆயாச்சு. இதை நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். ஆக்சுவலாக ஏலக்காய், குங்குமப்பூ இந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் இல்லாமையே சூப்பர் வாசனையாக நல்லா இருக்குது. நம்ம அது போட்டிருக்க நெய், பாதாம் கொஞ்சம் இருக்குது இல்லையா, இந்த ஃப்ளேவர் அது அதே மாதிரி இந்த பார்லி இந்த பாலில் உள்ள ஒரு நல்ல வாசனை எல்லாம் சேர்ந்து அதனோட இயல்பான வாசனையில் இருக்குது. அதுதான் ஆக்சுவலாக சொல்லணும். நல்ல ஒரு ஃப்ளேவரோட டேஸ்ட்டும் இதுவாக நல்லா இருக்குது. இதில் வந்து அப்படியே ஊற்றிடலாம். பார்லி அவல் பாயசம் செய்ய ஒரு சின்ன ரீகேப். ஒரு பாத்திரத்தில் பாலை நல்லா கொதிக்க வச்சுட்டு பார்லி அவலை 2 தடவை கழுவிட்டு அதை பிழிஞ்சு இந்த கொதிச்சிட்ருக்க பாலில் போட்டு நல்லா வேக விடணும். ஓரளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு சர்க்கரையும் போட்டு அந்த சர்க்கரை கரைஞ்சிட்ருக்க நேரத்தில் ஒரு பேனில் நெய்யை காய வச்சு முந்திரியும் பாதாமியும் வறுத்து அதையும் சேர்த்து இதோட நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கணும். அப்படின்னா பார்லி அவல் பாயசம் தயார். இப்போ நம்ம பாயசம் பண்ணி ரெடியாக வச்சுட்டு இப்போ அதுவே வந்து இந்த பாயசத்தை நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணுறதுக்கு பதிலாக இது கொஞ்சம் ஃப்ளேவரை கொஞ்சம் மாற்றியோ அந்த டேஸ்ட்டை கொஞ்சம் இன்னும் வித்தியாசமாக அதிகப்படுத்தி என்ஹான்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ சீசனல் பழங்கள், இந்த மாம்பழமாகட்டும் வாழைப்பழமாகட்டும், அந்த சமயத்தில் என்னென்ன கிடைக்குதோ, மாம்பழம்னு ஒரு சீசனில் கிடைக்கும் இல்லையா, இப்போ சீசன் மாம்பழம் தானே. இந்த சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை மாம்பழத்தை பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அது ஒன்று பண்ணி காமிக்கலாம்னு நினச்சேன். ஸோ நேயர்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமேங்கிறதுனால இந்த பொடியை நறுக்கின மாம்பழ துண்டுகள் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது ஏற்கனவே நல்ல இனிப்பு இருந்தாலும் இந்த மாம்பழத்தில் ஒரு துளி இனிப்பு ஏறும் இல்லையா, அதனால் நல்லா கலந்துடணும். துளியோண்டு சர்க்கரை, நான் வந்து ஒரு அலகுன்னு சொல்லுவாங்களே, சின்ன மாம்பழத்தில் ஒரு பகுதியை மட்டும் எடுத்து ஒரு அரை ஸ்பூன் தான் சர்க்கரை போட்டிருக்கேன். நல்லா இதில் பெரட்டிடலாம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து தேன் போட்டுக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். தேன் போட்டு கூட நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா பாயசம் ஓரளவு கொஞ்சம் சூடு இல்லை, ஆறி இருக்குது. ஆனால் இது வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் போடணும். ஆறுனதுக்கப்புறம் போட்டுட்டு நல்லா சில் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் டெம்டிங்காக இருக்கும். இதில் பழங்களோட கலவை கூட நல்லாயிருக்கும். வாழைப்பழம், மாம்பழம், கொஞ்சம் ஆப்பிள். ஏன்னா மாம்பழம் வாழைப்பழம் சாஃப்டாக கடிக்கும்போது கொஞ்சம் ஆப்பிள் பிடுக்குன்னு கடிக்கிற மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த சாஃப்டாக இருக்கிற பழங்களை அதோட போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இது கலந்தாச்சு. இதில் நம்ம இதோட சேர்த்துடலாம். கொஞ்சம் பாயசம் தனியாக நான் எடுத்து வச்சு காமிக்கலாமேன்னு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா அது எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். எடுத்து சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பாக இருக்கிற பாதாம், முந்திரி, சாஃப்டாக இருக்கிற பழங்கள், இந்த மாம்பழம், அப்புறம் கொஞ்சம் அப்படியே சூ பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கிற இந்த பார்லி அவல், இது எல்லாம் கலந்து கிடைக்கிற போது ஒரு டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாம் கிடைக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் அந்த மாம்பழத்தோட ஃப்ளேவரும் சேர்ந்துக்கும். ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த பார்லி அவல் பற்றி சொன்னோன்னா நிறைய பேருக்கு வந்து இது கிடைக்குமா, பல ஊர்களில் நீங்கள் வாங்கி அங்கே அந்த மாதிரிலாம் பயன்படுத்துகிறவங்க, பட் இங்கே இந்த ஊரில் கிடைக்குமா நமக்கு, நீங்கள் இருக்கிற ஊரில் கிடைக்குமான்னு யோசிப்பீங்க. நிச்சயமாக இது நிறைய ஊர்களில் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. வெரைட்டி ஆஃப் அவல், அதில் இந்த பார்லி அவலும். இந்த பார்லி அவலும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு சத்தானது. யூஸ்வலாக நீர் பிரிக்கிறதுக்கு அந்த நாள்லலாம் வந்து பார்லி தண்ணியை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இது வந்து உடம்புக்கு எல்லா விதத்துலேயும் நமக்கு நன்மை பயக்கக்கூடியது. எல்லா விதத்துலையும் நல்ல நார் சத்து நிறைஞ்சது, நல்ல டேஸ்டியானது. இது முக்கியமாக நாக்குக்கு ருசி இருக்கான்னு தான் நிறைய பேர் கேட்பீங்க. அந்த நாக்குக்கு ருசியோடு கூட உடம்புக்கு நல்லது பயக்கக்கூடியது. அதுதான் இந்த பார்லி அவல் பரவலாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். நிச்சயமாக நேயர்களான உங்களுக்கு 2 விதமான பாயசம் இதிலே செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.